வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அடித்தட்டு மக்களின் மீதும் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தாராம். அதை எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்த ஒரு சிறிய நிகழ்வை பற்றி தான் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எம்ஜிஆர் மீது ரசிகர்களும் அடித்தட்டு மக்களும் தங்கள் உயிரியை வைத்திருந்தனர். இது ஏதோ கண்மூடித்தனமான பக்தியால் திடீரென ஒரே நாளில் ஏற்பட்டது அல்ல. அந்த அளவுக்கு ரசிகர்களையும் சாதாரண மக்களையும் எம்ஜிஆர் நேசித்தார். சில நேரங்களில் அவர்கள் தன்னிடம் வரம்பு மீறி நடந்து கொண்டாலும் அதை அவர்களின் அன்பின் வெளிப்பாடாகவே எடுத்துக்கொள்வார் எம்ஜிஆர் அவர்கள். ஒருமுறை எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிகள் சிதம்பரம் அருகே உள்ள பிச்சாவரம் முகத்துவார பகுதியில் எடுக்கப்பட்டது. அதுவரை எந்த படங்களிலும் இடம்பெறாத அபூர்வ லொகேஷன் அது. அதே நேரம் மனித நடமாட்டத்தை அதிகம் பார்க்க முடியாத மீனவர்களே கூட அப்போது போக அஞ்சிய இடம். எம்ஜிஆர் வந்திருப்பதை அறிந்து அங்கு மக்கள் வந்துவிட்டனர். அந்த காட்சியில் எம்ஜிஆர் மாறுவேடத்தில் இருப்பார். படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது இரண்டு இளைஞர்கள் எம்ஜிஆரை காண வேண்டும் என்ற ஆவலில் தண்ணீரில் குதித்து நீந்தி அவர் இருந்த இடத்துக்கு வந்துவிட்டனர். அந்த இளைஞர்களை அழைத்த எம்ஜிஆர் அவர்களிடம் நலம் விசாரித்தார். அப்போது ஒரு இளைஞர் எதிர்பாராமல் எம்ஜிஆரை கட்டிக்கொண்டு முத்தமிட்டார். கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அந்த இளைஞரின் அன்பை எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். அந்த புகைப்படம்தான் எத்தனை உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. எம்ஜிஆரை முத்தமிடும் இளைஞரின் முகமே தெரியவில்லை. அந்த அளவுக்கு அன்பின் வெளிப்பாடாய் ஆழமான தன் முத்தத்தை பதித்தார். அருகில் நிற்கும் இளைஞர் எம்ஜிஆரை பார்த்த பரவசத்தில் கும்பிட்ட கையை கீழிறக்காமல் சிரித்தபடி அவரை பார்த்து கொண்டே நிற்கிறார். நீரில் நீந்தி வந்ததன் அடையாளமாக அவர் அணிந்துள்ள டிராயர் தண்ணீரில் நனைந்து உடலோடு ஒட்டியுள்ளது. முத்தமிடும் ரசிகரை அணைத்தபடி அவரது அன்பு மழையில் திளைக்கும் எம்ஜிஆரின் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடியது. அன்பு மனங்களின் சந்திப்பு சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டுமின்றி பார்ப்பவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக எழுப்பப்பட்ட கோரிக்கைகளை தொடர்ந்து சமீபத்தில்தான் நரிக்குறவர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. நரிக்குறவர் இன மக்கள் எம்ஜிஆர் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்கள். ஒளிவிளக்கு படத்தில் நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்னும் பாடலில் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நரிக்குறவர்கள் வேடத்தில் ஆடிப்பாடி மகிழ்வார்கள். அந்த பாடலின் போது நடனத்தில் எம்ஜிஆர் கலக்கி இருப்பார். தேட்டரில் ஆடாதவர்கள் மிக மிக குறைவு.
அந்த பாடல் காட்சியில் நடிப்பதற்காக நரிக்குறவர் இன மக்களை வரவழைத்து அவர்களை ஆடச் சொல்லி கவனித்தார் எம்ஜிஆர் அவர்கள். அவர்களையே தனக்கு பயிற்சி அளிக்கச் சொல்லி நடிப்பையும் கற்றுக்கொண்டார். நவரத்தினம் படத்தில் குருவிக்கார மச்சானே என்னும் பாடல் காட்சியிலும் எம்ஜிஆரின் மூமெண்ட் அற்புதமாக இருக்கும். எம்ஜிஆர் கொண்டாடிய ஒரே பண்டிகை தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை. அன்றைய தினம் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்துக்கொண்டு தன்னை காண வருவோருக்கெல்லாம் கைக்கு வரும் பணத்தை கொடுத்து மகிழ்வார். ஒருமுறை பொங்கல் நாளில் ஏராளமான நரிக்குறவர்கள் எம்ஜிஆரை காண அவரது ராமாவரம் தோட்டத்துக்கு வந்தனர். எம்ஜிஆரை கண்டதும் உற்சாக கூச்சலிட்டனர். அவர்களை அருகே வருமாறு அழைத்த எம்ஜிஆர் கூட்டத்தில் இருந்த ஒவ்வொருவருக்கும் பணம் கொடுத்தார். அவற்றை பெற்றுக்கொண்டவர்கள் அவர் எவ்வளவோ தடுத்தும் அவரது காலில் விழுந்து வணங்கினார்கள். நரிக்குறவர் இன மக்களை எந்தவித பேதமும் இல்லாமல் எம்ஜிஆர் கட்டி அணைத்து வாழ்த்து தெரிவித்தார். அவர்களது குழந்தைகளை வாங்கி கொஞ்சினார். சமூகத்தில் அடித்தளத்தில் இருக்கும் தங்கள் மீது எம்ஜிஆர் காட்டிய பாசத்தையும் அன்பையும் பார்த்து வந்தவர்கள் கண் கலங்கினார்கள். வயதில் மூத்த நரிக்குறவர் ஒருவர் வெற்றிலை போட்ட வாயுடன் எம்ஜிஆரை கட்டி அணைத்து முத்தமிட்டார். அவரது உதடுகளின் அடையாளம் எம்ஜிஆரின் கன்னத்தில் பதிந்துவிட்டது. இதை எதிர்பாராத எம்ஜிஆரின் உதவியாளர்கள் வேகமாக பாய்ந்து அவரை விலக்க முற்பட்டனர். அவர்களை தடுத்த எம்ஜிஆர் சிரித்துக்கொண்டே, விடுங்கப்பா, அவங்க அன்பை இப்படி காட்டுறாங்க, இதில் தவறு ஒன்றுமில்லை என்று சாதாரணமாக கூறினார். இதன் தொடர்ச்சியாக மறுநாள் நடந்ததுதான் மிகவும் வேடிக்கையான ஒன்று. முதல் நாள் எம்ஜிஆரை பார்த்துவிட்டு சென்ற நரிக்குறவர் சமூக மக்கள் மறுநாளும் கூட்டமாக வந்துவிட்டனர். படப்பிடிப்புக்கு கிளம்பிக் கொண்டிருந்த எம்ஜிஆர் அவர்களிடம் விசாரித்தார். முதல் நாள் அவரை முத்தமிட்ட அந்த நரிக்குறவர், உங்க தயவால என் சபதம் நிறைவேறிச்சு சாமி என்றார். என்ன சபதம் என்று எம்ஜிஆர் கேட்டதற்கு, உங்களை யாரும் தொட முடியாதுன்னு எங்க கூட்டத்தினர் சொன்னாங்க, அவர்களிடம் உங்களை முத்தமிட்டு காட்டுறேன்னு சபதம் செய்தேன், ஜெயிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சாமி என்று கூறினார். அதை கேட்டு சிரித்த எம்ஜிஆர், பரவாயில்லை, இனிமேல் இது போன்று வேறு யாரையும் முத்தமிடுவதாக சபதம் செய்யாதே, வம்பா போயிடும் என்று சொல்லி பணியாளர்களை அழைத்து வந்திருந்த அனைவருக்கும் சாப்பாடு போடச் சொல்லிவிட்டு படப்பிடிப்புக்கு புறப்பட்டார். இரண்டு நிகழ்ச்சிகளின் போதும் எம்ஜிஆர் முதல்வராகவில்லை. தமிழ் திரையுலகின் நம்பர் ஒன் ஹீரோவாக இருந்தார். என்றாலும் புகழ்மிக்க ஒரு நடிகரிடம் ரசிகர்களும் மக்களும் இந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கொள்ள முடியுமா? முதல்வரான பிறகும் அவரது இந்த எளிமையாக பழகும் குணம் மாறவில்லை என்பதுதான் எம்ஜிஆரின் தனிச்சிறப்பு. சிரித்து வாழ வேண்டும் படத்தில் எம்ஜிஆர் பாடி நடிக்கும் பாடல், உலகம் எனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உரிமையுடன் வாழ்ந்திடும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன் என்று பாடியிருப்பார். எத்தனை உண்மையான வார்த்தை!
பேரறிஞர் அண்ணா முதல்வராக இருந்தபோது நடந்த உலக தமிழ் மாநாட்டையொட்டி தமிழகம் வந்த குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசேனை அவர் பிச்சாவரம் அழைத்துச் சென்று இயற்கை காட்சிகளை காட்டினார். இவ்வளவு அழகிய இந்த இடத்தை சுற்றுலா தலமாக மாற்றலாமே என்று அண்ணா விரும்பினார். பின்னர் எம்ஜிஆர் முதல்வரான பின் பிச்சாவரம் சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் உயிரோடு இருந்தபோது அவரால் நிறைவேற்ற முடியாத எவ்வளவோ விஷயங்களை எம்ஜிஆர் அவர்கள் முதல்வரான பிறகு நிறைவேற்றினார். அதுதான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.